தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். உடல் அவயங்கள் எல்லாம் சுகம் அனுபவிப்பதாக நினைக்கிறீர்கள். பல், நாக்கு, கண் இவை சுவைக்கிறது, பார்க்கிறது என்று நினைக்கிறீர்கள். பல்லையும் கண்ணையும் நாக்கையும் தனியாக எடுத்து வைத்து பாருங்கள், அது சுவைக்கிறதா பார்க்கிறதா என்று. தனித்தனியாக எந்த அவயமும் எடுத்து வைத்தால் அதற்கு சுகத்தை உணரும் தன்மை இருக்காது. பின் எது சுகத்தை உணர்கிறது என்று எண்ணி பாருங்கள். நமக்குள் நடக்கும் நாடகத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த அவயங்களின் உணர்வுகள் எல்லாம் இரத்த ஓட்டம் உள்ளவரை தான். இரத்த ஓட்டம் நின்றுவிட்டால் எல்லாம் நின்றுவிடும். இரத்தத்தில் உள்ள செல்கள் தான் இந்த உணர்வுகளுக்கு காரணம். இந்த செல்களே நமக்கு இன்பம் தருவது போல் ஆட்டம் போடுகிறது. அது ஆட்டம் போடுவதால் தான் நம் நாடி நரம்புகள் எல்லாம் ஆட்டம் போடுகிறது. இந்த செல்கள் எல்லாம் புழுக்கூடுகள். இதை நம்பி வீணா காலத்தை இழந்து விடாதீர்கள். இந்த செல்கள் கொஞ்ச காலம் இருக்கும், பிறகு இறந்துவிடும், பிறகு ஜனிக்கும். இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த உடல் உள்ளவரை நீ வளர்த்து என்ன, இதை நீ வளர்த்து என்ன செய்ய போகிறாய்? தவறை மறைக்க தெரிந்தவன் நல்லவனாகி விடுவான். தவறை மறைக்க தெரியாதவன் கெட்டவனாகி விடுவான். தவறை திருத்தி கொண்டவன் மனிதனாகவும் பின் ஞானியாகவும் உருவாவான். மனிதனின் இப்படிப்பட்ட நிலைகள் யாரும் எதிலும் உங்களுக்கு கூறப்படவில்லை, யாரும் உங்களுக்கு உபதேசிக்கவும் இல்லை. அடியேன் கனிந்த இதயத்துக்காக பிரம்மம் உபதேசித்ததை கருணையின் அடிப்படையில் உங்களுக்கு உய்ய வேண்டும் என்ற ஆவலில் இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறோம். பிராப்தம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி கடைத்தேறுங்கள். நமது இதழ் புத்தக இதழ்களை படித்தவர்கள் மிக தெளிவாக சிந்தித்து செயல்படுவார்கள். அதற்கு சித்தர் பெருமக்கள் அருள் புரிவார்கள். ஆற்று வெள்ளத்தில் நீங்கள் கால் வைத்தால் போதும், அதுவாக இழுத்து கொண்டு போய்விடும். அதுபோல வாசியோகத்தில் நீங்கள் மனதை மட்டும் வைத்தால் போதும், அதுவாக உங்களை இழுத்து கொண்டு சேருமிடம் சேர்த்துவிடும். எல்லோரும் இந்த ஜடத்தை கைவிட்டனர். ஆனால் இறைவன் இந்த ஜடத்தை கை கரத்தை பற்றினான். ஒருவேளை நீங்கள் எல்லோரும் என்னை பற்றியிருந்தால் இறைவன் என்னை பற்றியிருக்க மாட்டான். காலம் புளிப்பையும் இனிப்பாக்கும். நேற்று புளித்த மாங்காய் சில நாள் சென்றால் இனிக்கிறது. அதுபோல் காலம் கனியும் போது மனிதனும் தெய்வமாகலாம். காலம் கனிவதற்கு நாம் நான்கு கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதே முறையாக நாம் சரியை, நாம் எதுவாக பிறந்தோமோ அந்த குலத்தின் பெருமையை, பண்பு நலன்களை காத்து கடமையை சரியாக செய்ய வேண்டும். கிரியை, எந்த காரியம் செய்தாலும் அதில் ஈடுபாட்டுடன் அன்புடன் செய்ய வேண்டும். இதில் பக்தியும் இருக்க வேண்டும். யோகம், அனைத்து காரியங்களையும் யோகமாக செய்தல் வேண்டும். நாம் செய்கிறோம் என்ற எண்ணத்தை விடுத்து நாம் செய்யல் செய்ய நாம் செயல்படுகின்ற பொருள் என்று அறிந்து யோகத்துடன் செயல்பட வேண்டும். ஞானம், இவை அனைத்தும் நாம் அல்ல, இங்கு எந்த செயலும் நடைபெறவோ நடை நடத்தப்படுவதோ இல்லை என்று உணர்வதே ஞானம். நதியை யாரும் வழி வழிநடத்துவதில்லை. ஞானிகள் என்றால் ஏதோ பெரிய பதவி என்று நினைக்காதீர்கள். அணுக்களின் வளர்ச்சி உச்சநிலை மனிதன்.
மனிதனின் அடுத்த பரிணாமம் ஞானி. இந்த நிலைதான் பூலோகத்தின் கடைசி நிலை. இந்த நிலை எய்திய பிறகு அவருக்கு இங்கே வேலை இல்லை. அடுத்து வானுலக சஞ்சாரம்தான். சிவவாக்கியார் கூறுவதை கவனியுங்கள். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. என்ன சொல்றாரு? உருதரித்த நாடி. உருதரித்த நாடின்னு எது? நம்ம முதல் நாடி, நமது தந்தையிடமிருந்து வந்த விந்து, அதுதான் முதல் நா முதல் நாடி. அந்த நாடி தான் சுழுமுனை நாடி. தொப்புள் கொடியிலிருந்து சிரசு வரைக்கும் இருக்கிற அந்த நாடி, அதான் உரு தரித்த நாடி. ஃபஸ்ட்டு உரு நம்ம அதில் தான் தரிக்கிறோம். அந்த உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை, அங்கே தான் ஒரு வாயு ஒடுங்கியிருக்குன்னு சொல்கிறாரு பாருங்க. ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே, கருத்தினால் என்னது? பிரம்மத்தினால், அந்த எண்ணத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லியரேல் அதை விடுவிக்க வேண்டும். அங்கே அடப்பட்டு கிடக்கின்ற அந்த சுழுமுனை சுவாசத்தை விடுவித்து கபாலம் ஏற்ற வல்லீரேல் மேலே அதை ஏற்ற வேண்டும். விருத்தரும் பாலராவார். விருத்தரும் பாலராவார்னு என்ன? கிழவன் குமராவான்னு அர்த்தம் இல்லை. உங்களுடைய இந்த கிழவனாகக்கூடிய தேகத்தை விட்டு பாலனாக இருக்கக்கூடிய அந்த சூட்சும தேகம் உங்களுக்கு கிடைக்கும். மேனியும் சிவந்திடும் சொல்கிறார் பாருங்க. மேனி சிவந்திடும்னு என்னது? ஒளி தேகம் கிடைக்கும். சிவந்த மேனி, சூரியன் போல் உள்ள அந்த பிரகாசமான ஒளி தேகம் உங்களுக்கு கிடைக்கும். அருள் தரித்த நாதர்பாதம் அம்மை பாதம் உண்மையே என்று சிவவாக்கியார் கூறுவதை மனதில் எண்ணிக்கொண்டு நல்லபடியாக சிந்தித்து செயல்படுங்கள். வணக்கம்.